இப்போ ரீசெண்டாக யூடியூபர் ஒருத்தர் வந்து திருப்பதிக்கு போயிருக்காரு. திருப்பதிக்கு போய் அங்கே இருக்கிற சில விஷயங்களை வந்து வீடியோ எடுத்து அது சமூக வலைதளங்கள்ல வந்ததுனால அது பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு.
திருப்பதியில் இவர் வியூவர்ஸ் கூடணும் அப்படிங்கிறக்காக செய்த தவறு அந்த பதினாறு ஜென்மத்தையும் ப அழிச்சிரும். ஏழுமலையான்ட்ட போய் விளையாட்டுத்தனம் பண்ணால் ஏழுமலையான் மேல் எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா விளையாட விட்டு பார்க்குறான் இல்லையாவா? ஏழுமலையான் நினைத்தா இதை இல்லாமல் செய்ய விடலாம். தன்னுடைய அசிங்கத்தை கூட அவன் த மறைக்க மாட்டேங்கிறான், கலைக்க மாட்டேங்கிறானே. அப்போ ஏழுமலையான் இங்கே அவனை அசிங்கப்படுத்தியவன் என்று.
ஸோ இதனால எதுவும் பெரிய தெய்வ குத்தம் ஆகுமா? கடவுள் எதுவும் தண்டிப்பாரா?
ஏழுமலையான் என்ன செய்வாங்கிறது எனக்கு தெரியும். உங்கள் குடும்பமும் உங்கள் வம்சமும். நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னன்னா, இந்த நிகழ்வு தெரியாமல் செய்ததாக எனக்கு தெரியல. இது தெரிந்தே திட்டமிடப்பட்டு என் அப்பன் ஏழுமலையான் அசிங்கப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய விஷயம் அது. அந்த ஏழுமலையான்.
காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், ஆண் பெண் வசியம், மந்திர சேவனைகளுக்கு தீர்வு பெற மாரியம்மன் ஜோதிட நிலையத்தை அணுகவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆலய வித்தகர் ஆன்மீக அறிஞர் ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர் கூட பேசி நம்ம நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ ரீசெண்டாக யூடியூபர் ஒருத்தர் வந்து திருப்பதிக்கு போயிருக்காரு. திருப்பதிக்கு போய் அங்கே இருக்கிற சில விஷயங்களை வந்து வீடியோ எடுத்து அது சமூக வலைதளங்கள்ல வந்ததுனால அது பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இப்போ இதுக்கு வந்து தேவஸ்தானம் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படிங்கறது எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
பொதுவாக திருப்பதியில் வந்து ஏதாவது ஒரு மீம்ஸ், அதாவது ஏதாவது ஒரு சம்பவம் இன்றைக்கி நேற்று நடக்கலை, காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாதிரி காலங்காலமாக நடந்துக்கிட்டு இருக்கிறது தேவஸ்தானம் அதுக்குன்னு ஒரு குழு போட்டு ரொம்ப டீப்பாக கண்காணிச்சுக்கிட்டு இருக்கோம். தேவஸ்தானத்தினுடைய பிரதானமான கொள்கை என்ன அப்படின்னா, வர்றவங்களுக்கு சேமமாக அவங்க சாமி தரிசனம் பண்ணணும், அவங்க அந்த பரிபூர்ண அந்த திருப்தியை அடையணும் அப்படிங்கிறது தான் தேவஸ்தானம் அதுக்கு ஏற்பாடு பண்ணுது. இது அரசியலுக்கெல்லாம் அப்பால் பட்டு செயல்படக்கூடியது. அதில் குறைகள் வரும். இப்போ நம்ம வீட்டு கல்யாணத்தில் எடுத்துக்கிறோம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஏதாவது யாராவது ஒருத்தர் ஒன்று ரெண்டு குறை சொல்லத்தான் செய்வாங்க, அல்லது அந்த குறைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை மேலும் திரு திருத்தி கொண்டு திருப்திப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய சம்பவம் தான் திருப்பதி. இப்படி இருக்கும் பொழுது இந்த திருப்பதியில் ஒரு நண்பர் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறாருன்னா அது மிகப்பெரிய தவறு. நம்ம வீட்டு விசேஷத்தை நம்மளே அசிங்கப்படுத்துவோமா? அது யோசிக்கணும். ரெண்டாவது, மீடியாவோடைய இதுகளை எல்லாமே உண்மையாக நம்பக்கூடிய விஷயம் இல்லை. ஏன் என்றால் நான் மீடியாவை வணங்குறேன், நானும் மீடியாவில் தான் வரேன். ராகுக்கு அதிபதியே எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட பொருள் தான். பிரம்மாண்டம் அப்படிங்கிறது ராகு. ஸோ இந்த செல்ஃபோனுங்கிறது வந்து இந்த பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணக்கூடியது. ஸோ அவருக்கு ராகு மொதல் அவர் மேலே பெரிய குற்றமே என்னன்னா, அவர் வந்து பத்து பேரோட ஒத்து போகாமல் மொபைலை எடுத்துகிட்டு போனதே குற்றம்.
மொபைலை வச்சுட்டு போங்கோ, எவ்வளவோ செக்கப்லாம் இருந்து அவர் எடுத்துகிட்டு போனது முதல் அவர் செய்த குற்றம். இரண்டாவதாக வந்து ஒரு காலமும் நான் வணங்கும் ஏழுமலையான் மேலே ஆணையாக யாரையும் உள்ள கூண்டில் அடைத்து வைப்பது உண்மை. ஆனால் உணவுக்காகவும் தண்ணீருக்காகவுமே தவிர திறந்து விட்றேன்னு சொல்லிட்டு போகிற மாதிரி கிடையாது. அந்த சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய மகால், அதாவது நூற்றி ஒன்றையோ நூற்றி ஒன்பதையோ திறந்து விடும் பொழுது அவர்கள் வந்து கோயில் ஸ்டாஃபாக என்னன்னே தெரியாது. அவர்கள் வந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு விளையாட்டுத்தனம் பண்ணியிருக்கலாம், அல்லது இவர் கூட இவர் தெரிஞ்சவங்களை முன்னாடி அனுப்பிச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி செய்யுங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். நான் பார்க்காமல் அவரையும் குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு காலமும் ஏழுமலையான்னு கிடையாது. சார், நீங்கள் ஒருத்தரை வாதிட்டு பேசுகிறீங்கன்னு நினைக்கலாம், கிடையாது. ஒரு சிறு நிகழ்வை சொல்கிறேன். ரொம்ப காலமாக ஒருத்தர் திருப்பதிக்கு வந்துக்கிட்டு இருந்தார். அவர் வந்து திருப்பதியில் பார்க்கும் பொழுது பகவான் பிரசாதம் சாப்பிடணும் அப்படின்னு, இதுவும் சமீபத்தில் ஐந்து பத்து வருடங்கள் நடந்த சம்பவம். வந்து பார்க்குறாரு. பார்க்கும் பொழுது சாப்பாடு அங்கே பிரயோகம் பண்ணப்படுது, இடம் பத்தலை. உடனே தேவஸ்தானத்தில் போய் பார்க்குறாரு. தேவஸ்தானம் அதற்குண்டான முயற்சிலாம் எடுத்துக்கிட்டே இருக்குது. நிறைய மக்கள் சாப்பிட்றதுக்கு போதுமான இட வசதி இல்லை. இட வசதி இருக்குங்கிற பட்சத்தில் அந்த டேபிள், அந்த வண்டி, அந்த சாதம் சமைக்கக்கூடியதெல்லாம் இல்லை. உடனே அவர் பார்த்துட்டு போயிடுறாரு கடந்து. அடுத்து ஒரு மாதம் கழித்து வந்து ஒரு பெருந்தொகையை தேவஸ்தானத்திட்ட ஒப்படைக்கிறாரு. அப்போ அந்த தேவஸ்தானம் எவ்வளவோ அவரை கெஞ்சி கேட்டுக்குது, உங்களுடைய பெயரை மட்டும் போடுறோம், உங்கள் ஃபோட்டோவை கூட போட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குது. அவர் சொல்கிறாரு, நான் ஏழுமலையான காட்டிலும் ஏழுமலையான் பக்தர்களை வணங்குறேன், அப்புறம் தான் ஏழுமலையானை வணங்குறேன், என்னுடைய பேர் இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. திருப்பி இன்னொரு கட்டடத்தை கட்டி விரிவுபடுத்தி அன்னதானம் இன்னும் சிறப்பாக, அதாவது சிறப்புனா மேற்கொண்டு இடம் வந்த பிறகு பத்தாயிரம் பேர் சாப்பிட்ற இடத்துல ஒரு ஐம்பதாயிரம் பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருது. நடைமுறை போய் கொண்டே இருக்குது. ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அங்கே அந்த பரிமாறுறாங்கிறாங்கள சாப்பாடு, அவங்க திடீர்னு அதிர்ச்சியாகி அப்படியே ஸ்டென் ஆகி போய் நின்றுறாங்க. ஏன்னா இந்த அன்னதானத்துக்கு இடம் சப்பலை பண்ணவரே வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு, சாப்பிட்றதுக்கு இடம் கிடைக்காம. அவரை கூட தள்ளிக்கிட்டு ரெண்டு பேரும் முன்னாடி போய் உட்காந்து சாப்பிட்றாங்க. ஆனால் அதை அவர் பொருட்படுத்தாமல் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த அன்னதானம் வழங்குறாங்க இல்லையா, அவங்க போய் ஐயா நீங்கள் போய் இப்படி நிற்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, போன மாத கதை அது முடிஞ்சு போச்சு, இப்பவும் சொல்கிறேன், நான் ஏழுமலையான் பக்தர்களுக்காக தான் நான் பண்ணுறேனே தவிர ஏழுமலையானுக்காக நான் சராசரி மனிதனான்னு சொல்லி இன்றளவும் கூட அவர் திருப்பதிக்கு மாதம் மாதம் வர்றதாகவும், அதே போல் வரிசையில் நின்று மக்களோட மக்களாக சாப்பிட்றதாகவும் நிகழ்வுலாம் நடந்து கொண்டு இருக்குது. தேவஸ்தானம் இன்னைக்கு முடிக்க அவரை தாங்கிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நபர் பண்ணது மிகப்பெரிய தவறு. அதே போல் தேவஸ்தானங்கிறது நிர்வாகம் ஏதோ ப இவங்க செஞ்சாங்க அப்படின்னு அலட்சியமாக இருக்காரு. அது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கும். அதற்கு சற்று காலதாமதமாகும். ஏன்னா ஒருத்தர் தன்னுடைய பக்தர், அதனால விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்தரை இவர் பண்ண மாதிரி அவங்க துரித ஆக்ஷன் எடுத்துடக்கூடாது. எடுத்தாலும் அது நியாயமாக இருக்கணுங்கிறதுக்காக எதையும் ஆராய்ச்சி பொருத்தி செய்வாங்க. இதெல்லாம் காட்டிலும் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, பகவான்கிட்ட போய் விளையாடுறதுங்கிறது உகந்தது அல்ல. ஒரு சில தவறுகள் இருக்கலாம், எனக்கு தெரியாமல் கூட தவறுகள் நடந்திருக்கலாம். அப்படின்னா நான் இப்போ சொன்னக்கூடிய அன்னதானத்துக்கு ஒரு இதை கொடுத்து கொடுப்பது பெருசு இல்லை. எனக்கு கூட காசு இருந்தால் நான் கொடுத்துருவேன். ஆனால் எனக்கு கூட என்ன இருக்கும், நான் வாங்கி கொடுத்த கட்டடம் தானே, நான் வந்து வரிசையில் நிற்கக்கூடாதா, எதுக்கு நான் நேரடியாக போய் சாப்பிடக்கூடாதுன்னு என்ன இருக்கும்? அதெல்லாம் இல்லாமல் ஒரு பக்தர் ஏழுமலையான் மேலே மகிமையாக மக்களோட மக்களாக சாப்பிடக்கூடிய ஏழுமலையான் இங்கே ஏதோ நடக்காத ஒரு விஷயம் அல்லது நடந்திருந்தால் கூட அதை பெருசுப்படுத்தாமல் அறநிலைத்துறை இருக்குது, எத்தனையோ டோல் ஃப்ரீ நம்பர் இருக்குது, எத்தனையோ மீடியா இருக்குது, மீடியாவில் எப்படிலாம் செய்யலாம்னு சொல்லி இருந்துச்சுன்னா மீடியா உடனே அவர் பிரபலப்படுத்திருக்கலாம். இவராக எடுத்து கொடுப்பதுங்கிறது தவறு. ஸோ அவருக்கு ராகு சரியில்லைன்னு நினைக்கிறேன். அது என்ன மாதிரி பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்னொன்று, என்னை எடுத்தவர் மேல் எனக்கு வருத்தம் இல்லை, அது வெளி உலகத்துக்கு வந்தவர் மேல் எனக்கு வருத்தம் இல்லை, அது ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குங்கிறது வருத்தம் இல்லை. ஏழுமலையான் மேல் எனக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா விளையாட விட்டு பார்க்குறான் இல்லையாவா, அது ஏழுமலையான் நினைத்தா இதை இல்லாமல் செய்ய விடலாம். என்ன தன்னை அசிங்கப்படுத்தவன கூட உனக்கு நிறைய வியூவர்ஸ் கூடட்டும்னு சொல்லி அருளை புரிந்து கொண்டு தான் ஏன் என் இடத்துல ஒருத்தன் இப்படி விளையாண்டுட்டானான்னு சொல்கிறானே, அந்த வேங்கடவனை நான் என்ன சொல்லுவது? தன்னுடைய அசிங்கத்தை கூட அவன் த மறைக்க மாட்டேங்கிறான், கலைக்க மாட்டேங்கிறானே. அப்போ ஏழுமலையான் இங்கே, அவனை அசிங்கப்படுத்தியவன் இங்கே. ஸோ இது வன்மையாக நானும் கண்டித்தாலும் கூட பொதுமக்களுக்கு இந்த நிகழ்வு வழியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனில் நம்ம வீட்டு ஆளே திருப்திப்படுத்த முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறோம் நம்ம. அப்படிங்கிறப்போ பல பேர் கூட இடத்துல ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் கூட நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்து சொல்லணும். ஆனால் அதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்குது. அதை விட்டுவிட்டு தன்னுடைய விஷயத்துக்காக ஆலயத்தை அசிங்கப்படுத்துவது குலதோஷம்னு உண்டு. ஒரு கோடியே எட்டு லட்சத்து எட்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தாறு யோகம் இருக்குது. பாவத்துக்கு அளவே இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் பாவம் செய்கிறது அவங்க வம்சத்தையே பாதிச்சிரும். இந்த இவங்க செஞ்ச பாவம் இது என்ன சார் வம்சம் அப்படின்னா, பொதுவாக கோயிலில் நம்ம பிண்டம் போடும் பொழுதோ அர்ச்சனை பண்ணும் பொழுதோ பாட்னார் முப்பாட்னார் மூதையார் சுற்றத்தார் அப்படின்னு எடுப்போம். பாட்னார்னா தாத்தா, முப்பாட்னார்னா
தாத்தாவோட தாத்தா.
மூணு ஜென்மாவுடைய தாத்தா. எனக்கே மூணு தாத்தா பேர் தான் தெரியும். ஏன்னா எனக்கு தாத்தா விளையாட்டு ஜாமான் வாங்கி கொடுக்கல, அதனால மூணாவது தாத்தா பேரை மறந்துட்டேன். அப்போ மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு ஒம்பது தாத்தா பேரை எடுத்து பதினாறு இலை போடுறோம். ஸோ திருப்பதியில் இவர் வியூவர்ஸ் கூடணும் அப்படிங்கிறக்காக செய்த தவறு அந்த பதினாறு ஜென்மத்தையும் பா அழிச்சிரும். ஆனாலும் அவர் குடும்பத்தை அப்படி வ அழிக்கக்கூடாதுன்னு அந்த ஏழுமலையான நான் வணங்கி கேட்டுக்கிறேன். ஏன்னா செய்யாத தப்பை அவர் தெரிஞ்சு செஞ்சாரோ தெரியாமல் செய்தாரோ, ஆனால் நான் மேலே சொன்ன வாதத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன். ஏழுமலையான்ட்ட போய் விளையாட்டுத்தனம் பண்ணால் இப்போ நான் சொன்ன மாதிரி எத்தனை தாத்தா வந்தாலும் தாத்தா தாத்தான்னு போயிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அதனால் நேயர்கள் அனைவருக்கும் இந்த தவறை பெருசு இப்போ வியூவர்ஸ் கூடுறது, மிம்ஸ் வர்றது, இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. வாழ்க்கையில் ஒரு சில நேரம் மட்டும் பெரிய ஆள் ஆகுவது பெரிய விஷயம் இல்லை. எப்போவுமே பெரிய ஆளாக இருக்கணும்னா பொறுமையை கடைப்பிடிக்கணும், அல்லது பகவானை பற்றுதல் பண்ணணும். இனிமேல் அந்த தவறை செய்யாதீங்க. உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன், யாரோ செய்த தவறுக்காக நாம் எல்லாம் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். ஏழுமலையான் அவரை தண்டிக்கிறாரோ இல்லையோ, அவரை நாம் மன்னிப்போம்னு சொல்லி உங்கள் மீடியா சார்பாக நான் பிரார்த்தனை.
கேள்விதான் நானும் அடுத்து கேட்கணும்னு நினைச்சிருந்தேன். என்னன்னா, இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிடுறாங்க இல்லையா? சோ இதனால எதுவும் பெரிய தெய்வ குத்தம் ஆகுமா? கடவுள் எதுவும் தண்டிப்பாரா சார்?
இல்லை, உங்கள் கேள்வியிலே விட இருக்குது. தெரிந்தோ தெரியாமலோ, இந்த தோ ஆ இ அதுக்கெல்லாம் பேச்சே கிடையாது. ஒரு விஷயத்தை தெரியாமல் பண்ணுறோம் அப்படின்னா அது அறியாமல் பண்ணக்கூடியது. தவறு வேற, தப்பு வேற. தவறுங்கிறது தெரிந்து செய்யக்கூடியது, தப்புங்கிறது தெரியாமல் செய்யக்கூடியது. தெரியாமல் ஒரு டப்புன்னு இடிச்சிட்டோம் காரில் அப்படின்னா அது வேறு விஷயம். தெரிஞ்சே நான் வேகமாக போய் ட்ரிங்க்ஸ் போட்டு இடிப்பேன்னா அதுக்கு காரணம் கிடையாது. முதல் தெரிஞ்சு செய்கிறது எல்லாத்தையும் உங்கள் மனம்தான் காரணம், அதை விடுங்க. தெரியாமல் அந்த மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா முதல் செய்தவர்கள்ட்ட முதல் சாரி கேளுங்க. முதல் நம்ம வாய் திறந்து கேட்கும் பொழுதே அந்த பாவம் உங்களை விட்டு நீக்கப்படுது. பாதிக்கப்பட்டவன் ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லத்தான் செய்வான். ஆனால் பாதிப்பை ஏறிய ஏற்படுத்தவனுக்கு கோபம் வருவது தப்பு கிடையாது. ஏழுமலையான் மேலே பாவத்தை நீங்கள் செலுத்திட்டு அவனை போய் நீங்கள் குறை சொல்கிறது அல்லது அது தவறான ஒரு விஷயம். அதனால தெரிந்தோ தெரியாமலுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. தெரியாமல் அப்படின்னா நம்ம தப்பை கூட்டிக்கிட்டே இருப்போம். எனக்கு தெரிஞ்சு தான் செஞ்சேன் அப்படின்னு சரணாகதி அடையுங்கள். என்னிடம் வேணாம், பகவானிடம் சரணாகதி அடையுங்கள். உங்கள் குடும்பமும் உங்கள் வம்சமும் இந்த நாடும் செழிப்பம் பெறும்.
ஓகே, அவர் தெரியாம இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சுட்டாரு அப்படின்னும் பொழுது இதுல இருந்து வெளியே வரதுக்கு எதுவும் பரிகாரம் இருக்கா சார்?
இல்லை, இந்த சேனல் வழியாக நான் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய விஷயம் வந்து என்னென்னா, இந்த நிகழ்வு தெரியாமல் செய்ததாக எனக்கு தெரியல. அந்த நிகழ்வை நான் நல்லா பார்த்தேன். அது இது தெரிந்தே திட்டமிடப்பட்டு என் அப்பன் ஏழுமலையான் அசிங்கப்படுத்துறதுக்காக செய்யக்கூடிய விஷயம். அது அந்த ஏழுமலையான் தான் மன்னிக்கணும், அவருக்காக நாமளும் மன்னிப்போம். ஆனால் என்னுடைய வாதத்திலிருந்து நான் பின்வாங்குவதாக இல்லை. தெரிந்து செய்யக்கூடிய விஷயத்தை இந்த மீடியாவும் எனக்கு தெய்வம், இந்த மீடியாவுக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆனால் தெரிந்து தவறை ஒரு காலமும் நான் அவர் தெரியாமல் செஞ்சாலும் ஒத்துக்கொள்ள மாட்டேன். அது வாதத்துக்கு எடுபடாது. அதற்கு என்ன தண்டனைங்கிறது அறநிலை கொடுக்கக்கூடிய விஷயத்தை எனக்கு தெரிந்திருந்தாலும் முன்னே சொல்வது தவறு. அது சாஸ்திரத்துக்கு இல்லை, சட்டத்தில் இடம் கிடையாது. அதனால அதை நான் ஒத்தி வைக்கிறேன். ஏழுமலையான் என்ன செய்வாங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் அவர் அவர் செய்த தவறை நான் எப்படி ஆணித்தரமாக இருக்கிறேனோ அவருடைய தவறு நான் மன்னிக்கப்படணும்னு உங்கள் சார்பாக, நம்ம நேயர்கள் சார்பாக நான் கோரிக்கை வைக்கிறேன்.
இப்போ சீரியஸா இந்த மாதிரி ஒரு இஷ்யூ போகுது அப்படின்னும் பொழுது அதை பத்தியும் அதுல இருந்து அவர் எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு எங்களுக்காக சொன்னீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
பொதுமக்கள் அனைவருக்கும் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய்யுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஆலயத்துக்கு போகாதீங்க, தெய்வத்தை வணங்காதீங்க, தெய்வத்தை கும்பிடாதீங்க, தெய்வத்தை கும்பிட்றதை நிந்திங்க. ஆனால் தயவு செய்து அந்த ஆலயத்தை அசிங்கப்படுத்தாதீர்கள். தெரிந்ததை காணாததை தெரிந்த மாதிரி நீங்கள் மிகைப்படுத்த வேணான்னு உங்கள் அத்தனை பேர் பாதத்தையும் தொட்டு கேட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.